அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கஷ்டம், துன்பம், துயரம் ஆகியவற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசியினருக்கு இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் குரு செவ்வாய் குரு சுக்கிரன் புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் குரு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படுதுங்க. சுக்கிர பகவான் இந்த வாரத்தினுடைய இறுதியில சிம்மராசிக்கு பயிற்சியாகிறாரு. கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பலமாக இருக்கிறாருங்க. இது தவிர சூரியன், புதன், ராகு முதலிய கிரகங்களும் உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. ஆறாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை அதிகரிப்பாருங்க. தொழில் ஸ்தானத்தில் ஒன்பதற்குரிய புதனுடன் பதினொன்னுக்குரிய சூரியன் இணைந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஆறில் ராகு இருப்பது ஆற்றலை தருங்க. போட்டித் தேர்வுகள்ல எளிதில் வெற்றி பெறலாங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்க இருக்குங்க. பத்திரிகை மற்றும் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் லாபாதிபதி சூரியனோடும் பாக்கியாதிபதி புதனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. எனவே புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் உண்டு என்பதை ஏற்ப தெரிவுபடுத்துதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக பாக பிரிவினைகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் தடைகள் உருவாகலாங்க. சுப காரியங்களை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து தப்பிக்க இயலும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இது அவ்வளவு நல்லதில்லைங்க. அஷ்டமஸ்தானம் வலுவடைவதால் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்கும். இதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரைய பெரிய அளவிற்கான மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி விடுங்க. முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் உருவாகலாங்க. முக்கிய புள்ளிகளை பகைத்துக் கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் சறுக்கல்களை சந்திக்க நேரிடுங்க. அதே நேரத்தில் ஆறுக்கு அதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு எட்டில் வரும்போது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் ஒரு சில நன்மைகளும் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒருவேளை வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அங்கேயே வக்ர நிலையில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் வக்ரம் பெறுவது நல்லதல்லங்க. எதையும் துணிந்து செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. அதனால் எந்த ஒரு திட்டத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் மாற்று யோசனையை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. தந்தை வழி உறவில் விரிசல்கள் ஏற்படுங்க. வாகன பழுதுகளால் மனவாட்டம் ஏற்படுங்க. அதனால் அடிக்கடி உங்களுடைய வாகனங்களை பழுது பழுது பார்த்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாக உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளையும் நல்ல வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரும் சுக்கிரன் பொருளாதார விருத்தியை மேம்படுத்துவாருங்க. ராசிநாதனாகவும் சுக்கிரன் விளங்குவதால் இக்காலத்தில் நிறைய நற்பலன்கள் நடைபெறுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டுங்க. அதே போல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு வந்து அணிந்து அழகு பார்க்க இருக்கீங்க. அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய பயம் அகலுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. அதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு வருமானம் உயருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனம் தேவைங்க. முழு கவனத்தையும் கல்வியில் வைத்து இருப்பது நல்லது. தேவையில்லாமல் நண்பர்களுடன் வெளியில் செல்லுவதை தவிர்த்து கொள்ளுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. வருமானம் போதுமானதாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான்ங்க. அவர் வக்ரம் பெறும்போது ஆரோக்கிய தொல்லைகள் வந்து அலைமோதுங்க. மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் உருவாகுங்க. ஆதாயம் பெறும் தகவல்கள் உங்களுக்கு குறுக்கீடுகள் ஏற்படலாங்க. சோதனைகள் அதிகரிக்குங்க. இந்த நேரத்துல சுற்றி இருப்பவர்கள் கூட தொல்லை வரலாங்க. அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது. இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் போதிய வருமானம் கிடைக்காதுங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. அவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. தொழில் பங்குதாரர்கள் பிரிந்து செல்வதாக உங்களை அச்சுறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேலும் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நிதி நிலைமையை கையாள்வதில் எச்சரிக்கை தேவைங்க. பண பற்றாக்குறை உருவாகலாங்க. வரவை மீறிய செலவுகளும் உண்டுங்க. அஷ்டம ராசியில் குரு செவ்வாய் சம்பந்தமான வியாதிகள் வரக்கூடுங்க. புதன் வக்ரமாக இருப்பதால் சில காரியங்கள் உங்களை மீறி திசை மாறி செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அஷ்டம ராசியில் செவ்வாய் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது.